இட்லிக்கு நான்வெஜ் காம்பினேஷன் செம்மையாக இருக்கும். சாஃப்டான ஒரு இட்லி, அது மாதிரி மட்டன் குழம்பு இல்லைன்னா நாட்டுக்கோழி குழம்பு எதுனாலும் சரி அட்டகாசமாக இருக்கும், பிடிக்கும்னு நினைக்கிறேன் நிறைய பேத்துக்கு. அப்படி தாங்க எங்கள் வீட்டில் 2 நாளைக்கு முன்னாடி செஞ்சிருந்தது. ஹஸ்பண்ட் வந்து வெஜ்ஜு தான் சாப்பிடுவார், அன்றைக்கி மட்டன் சாப்பிட மாட்டாங்கனால அவங்களுக்கு தனியாக முட்டை தொக்கெல்லாம் வச்சு காயெல்லாம் வச்சுருந்தான். அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த முட்டை மட்டும் சாப்பிட்டுட்டு அதில் இருக்க தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒதுக்கிட்டாங்க. சரி, இதை வேஸ்ட் பண்ண வேணாமேன்னு அதில் அப்படியே சாதத்தை போட்டு சாப்பிட்டேன். இப்படி நீங்கள்லாம் செய்வீங்களான்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா பாவக்காய் தொக்கு. என் பையன் உடனே பாவக்காய்னோடனே சாப்பிடுவான், ஆனால் பட் பிடிக்காது. ஆனாலும் சாப்பிட்டு தான் ஆகணும். நான் சாப்பிட வச்சு பழக்கிட்டேன். அதனால் சாப்பிட்றதுக்கு எனக்கு தயிர் சாதம்னா ஓகே, கீரை சாம்பார் வேண்டாம்னு சொல்லிட்டான். பொன்னாங்கண்ணி போட்டு கீரை சாம்பார் காலையில் அதை பொங்கலுக்கு வச்சு கொடுத்துட்டேன். லஞ்சுக்கு தயிர் சாதமும் இந்த பாவக்காயும், ஹஸ்பண்ட்க்கு வந்து சாம்பார் எல்லாம் வச்சு கொடுத்தாச்சு. ஈவினிங் பிள்ளைங்களுக்கு கார்ன் கொஞ்சம் வேக வச்சு கொடுத்துட்டு ஈவினிங் தாங்க நான் சாப்பிட்டேன். இந்த டின்னராகவும் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இந்த பாவக்காயும் கொஞ்சம் சாதமும் வச்சு இந்த பாவக்காய் பிசைஞ்சு சாப்பிட யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க.